எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தொண்டர்சீர் பரவுவார் திருவடிகள் போற்றி. சம்பந்தர் சரணாலயர் திருவடிகள் போற்றி. ஆரூரடிகள் திருவடிகள் போற்றி. தந்தைதாய் ஆவானும் சார்கதி ஆவானும் அந்தமில்லா இன்பம் நமக்காவானும் எந்த உயிர் தானாவானும் சரணாகவானும் அருட்கோணாவானும் குரு. அருள்மிகு சக்தி விநாயகர் அம்மையப்பரை வணங்கி அடியேனுக்கு அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி பாடல் 24 முதல் 5 பாடல்களுக்கு சரியை கிரியை பற்றி பேச வாய்ப்பளித்த ஆரூர் அடிகள் அடி வணங்கி தொடர்கிறேன். 24வது மந்திரம். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் ஒளி புனைந்த அணியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. அன்னை அபிராமிக்கு நிகராக அபிராமியைத்தான் கூற முடியுமே தவிர வேறு எவரையும் அவளுக்கு இணையாக ஈடாகவோ உயர்ந்ததாகவோ கூற முடியாது. ஆகவே படைப்பினில் மிகச்சிறந்ததாக உள்ள பொருள்களை கூறி மணியே என்று புகழ்கிறார். மணி என்ற சொல் உயர்ந்ததாக சொல்லப்படுவது வழக்கம். சிகாமணி, பண்டிதமணி, கலைமாமணி, பெண்மணி, கண்மணி என்று நம்மளது மாணிக்கவாசகர் சிவபெருமான் சிவபுராணத்தில் கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க என்று புகழ்கிறார். ஔவையார் விநாயகர் பெருமானை துங்க கரிமுகத்து தூமணியே என்று புகழ்கிறார். உயிரற்ற ஆபரணங்கள் அணிவதால் நமக்கு அழகு உண்டாகுமேனால் உயிருக்கு உயிராக உள்ள அம்பாளை நாம் அணியாக கொண்டால் அழியா அழகு வரும் என்பதில் ஐயமில்லை. அம்பாளை அடைந்த எந்த உயிரும் உயர்வடையும் என கூறுகிறார். அம்பாளை சரணடைந்தவருக்கே பிறவி என்னும் பெரும் பிணி நீங்கும். மற்றவர் மீண்டும் மீண்டும் பிறந்திருந்து உழல்வார்கள். அருணகிரியார் பேராசை என்னும் பிணியில் பிணிப்பட்டு என்கிறார். பிறவி பிணிக்கு இரவியே மருந்து. பாற்கடலில் கிடைத்த அமிர்தத்தை உண்டவர்களுக்கு திரை மூப்பு வராமல் செய்யுமே தவிர மரணம் வராமல் செய்யாது. ஆனால் மரணமின்றி செய்யும் அம்பாள் நமக்கு தேவர்களுக்கு கிடைத்த பெரும் விருந்து என்கிறார் பட்டர். இத்தகைய சிறப்புடைய அம்பிகையை சரணடைந்த பின் பிறரை புகலிடமாக அடைய மாட்டேன் என்கிறார். அணுகாதவர், சரியை செய்யாதவர், கிரியையால் ஈடுபாடு உடல், திருக்கோயில் வழிபாடு செய்யாதவர். பணியேன் உன்னை தவிர யாருடைய திருவடியும் தொழமாட்டேன். பணிதல் சரியை கிரியை இரண்டும் சேர்ந்தது. 28வது மந்திரம். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவரிடம் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சொல்லின்றி பொருளில்லை, பொருளின்றி சொல்லில்லை. அதுபோல் அம்மையும் அப்பனும் காட்சி தருகிறார்கள். அவர்களை பிரிக்க முடியாத போது அதுபோல் சிவனையும் ஜீவனையும் பிரித்து பார்க்க முடியாது. மறவா வாக்கியமாக இருப்பவள் அம்பாள். அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே இமைப்போது மறவாது இருந்த வல்லார்க்கு என்று தொழுதல் சரி பொருள்: தொழுதல் சரியை கிரியையாக கொள்ள வேண்டும். அப்படி தொழுபவர்க்கு மேலும் இன்பம் தவம் கிட்டும். இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்பது சிவபுராணம். அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகம் சித்திக்கும். நினைத்த அரசையும் தான் சரியை கிரியை தான் தவத்தால் சிவலோகத்தையும் தரும். 38வது மந்திரம். பவளக்கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவளத் திருநகையும் துணையாம் எங்கள் சங்கரனை துவள பொருதுளை சுனைதாய்க்கும் துணைமுலையால் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. இறைவனாகிய சிவபெருமான் இறைவியின் பேரழகில் மயங்கி அங்கங்கள் அனைத்தும் துவண்டும் இறைவியிடம் ஒன்றுபட்டார் என்கிறார் பட்டர். ஐயனும் அன்னையும் ஒன்றுபடுவதனால் உலக உயிர்கள் இன்பங்களை அனுபவிக்க முடிகிறது. யோகிகளுக்கு யோகியாக யோகத்தையும் போகிகளுக்கு போகத்தையும் ஊட்டுகிறாள். அப்படி அன்னை வணங்குவதல் சரியில் ஆகும். அவளை பணிமின். சரியில் பணிதல், சரி கிரியில் பணிதல். அதற்கு பயனாக அமராவதியை நாம் ஆட்சி செய்யலாம் என்பது. சரியைக்கு பயனாக இந்திரலோக பதவி கிட்டும், பதமுக்தி கிட்டாது. பதமுக்தி கிட்டா, சாலோகம் சாமீபம் கிட்டாது. சிவனுக்கு அருகில் செல்ல முடியாது. சரியை சாலோகம் சாயுச்சியம் இறைவனின் திருவடியில் சேர்வது. 40வது மந்திரம். வாணுதற் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம் பெருமாட்டி பேத நெஞ்சில் காணுதற்கு அந்நியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணமன்றோ நீ செய்த புண்ணியமே. புண்ணியம் என்பது சிவ புண்ணியங்களை குறிக்கும். 41வது மந்திரத்தில் புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியம் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தாம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதிந்திடவே என்கிறார். புண்ணியம் என்ற வார்த்தை சிவ புண்ணியங்களைத்தான் குறிக்கும். இவை சிவ தர்மங்களாக சொல்லும். இதன் மற்றொருவர் சரியை கிரியை அபிராமியின் இணைப்பை தந்தது சிவபுண்ணியம் அது என்கிறார். 41வது மந்திரத்தில் தனக்கு முன்னால் அம்மையப்பர் வந்தது தாம் செய்த சிவ புண்ணியத்தால் என்கிறார் பட்டர். சரியை கிரியை யோகம் ஆகிய மூன்றும் உயிர்களுக்கு உயிர் வழியை தரும். தவம் என்பது சிவ புண்ணியம் என்று சிறப்பித்து காட்டுகிறார். சஞ்சிதவினை நமக்கு சஞ்சிதவினை நயன தீட்சையால் போகும், உயிரை தாக்காது. பிரார்த்தனை வினை ஊனை உயிரை தாக்காது, உடலளவில் கழியும். ஊன் உடலளவு ஆகாமியம் என்பது நான் எனது என்ற பற்றை விட்டால் போதும். நாம் குருவின்பால் தீட்சை பெற்று அவரது சொல்வழி நின்று சரியை கிரியை யோகங்களை செய்தால் இறைவனுக்கு அன்புடன் வழிபாடு செய்தால் சிவபுண்ணியம் கிட்டும் என்கிறார். ஆக அன்பால் மட்டுமே இறைவனை அடைய முடியும். நாம் சிவதீக்கையையும் சமய தீக்கையையும் பெற்று இறைவனை அன்புடன் வழிபட்டு எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டும். அடியனுக்கு வாய்ப்பு கொடுத்த ஆரூர் அடிகள் திருவடிகள்.
பாரத மாதா அவர்கள் மணியே என்ற மந்திரம், அதெல்லாம் வேறு சில மந்திரங்கள், பிறகு புண்ணியம் செய்தனமேங்கிறதையெல்லாம் சொல்லிட்டாங்க. இந்த மணியேங்கிற மந்திரம் ரொம்ப முக்கியமான மந்திரம். அந்த உடல் சார்ந்த எல்லா சிக்கல்களுக்கும் தீர்வு தரக்கூடிய மந்திரம். நீங்கள் அதில் இடையில வர்ற சரியகிரிங்கிற வார்த்தைகள் யாரும் பயப்படுறாதீங்க. அது வந்து ரெண்டாவது ட்ராக்கு. நாங்கள் எல்லா மந்திரத்துக்கும் பொருள் சொல்லி தான் உள்ளே போயிருக்கிறோம். நீங்கள் ஒரு அடியார் 5 நிமிஷம் பேசுறதுக்குள்ளேயே உங்களுக்கு தலை சுத்திச்சுன்னா, அங்கே மடத்தூரில் ஒரு தலைப்பில் 20 நிமிஷம், எனக்கு 1.5 மணி நேரம். ஒரே தலைப்பு தான் 1.5 மணி நேரம்.
பத்தாதுங்க.
ஆமாம், நிறுத்தட்டாங்கிறேன், இல்லை இப்போ இன்னும் 20 நிமிஷம் இருக்குங்கிறாங்க.
5 மணி நேரம் பேசுவேன்.
ஆமாம், அதனால் அந்த மணியே மணியின் ஒளியேங்கிற மந்திரத்தை எடுத்து அதுக்கு முழுவதுமாக விளக்கம் சொல்லி பணியன் ஒருவனின் பத்மபாதம் பணிந்த பின்னே அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அந்த சரிய கிரியைகள் எல்லாம் சேர்ந்து வருகிறது. அதாவது நம்ம சொல்றது என்னன்னா, நம்ம பக்தி பண்றோம். பொதுவாக நம்மகிட்ட பக்தர்கள் தான் இருக்கிறாங்க, மார்க்கர்கள் கிடையாது. மார்க்கர்னா நெறியில் நிற்பவர்கள் கிடையாது. பக்தி வேற, நெறி வேற. நம்ம மக்கள் வந்து நம்முடைய மதமே தெரியாம மதத்தை விட்டு போயிடுறாங்களே, காரணம் என்னன்னா அவர்களை நம்ம என்ன பண்ணலை, நெறிப்படுத்தலை. ஒரு வீடு கட்டுறவருக்கு கூட நூல் இருந்தாதான் அந்த கட்டடத்தை அவர் கட்ட முடியும். அவருக்கு நூல் வேணும். கடவுளை போகிறவனுக்கு என்ன வேணும்? நூல் வேணும், அருள் நூல் வேணும். இந்த நூல் இருந்தாதான் அந்த இடத்துக்கு போய் சேர முடியும். அந்த நூலையுமே நாம வந்து இப்போ முற்றோதலுக்கு இதுக்கு எவ்வளவு வேறுபாடு, திருவாசக முற்றோதல் பண்றோம், அது வந்து திருவாசக பக்தி. அதையே நீங்க பொருளா புரிஞ்சீங்கன்னா திருவாசக நெறி, ரெண்டும் வேற வேற, பக்தி வேற, நெறி வேற. நெறிகள்ங்கிறது அந்த நூலுக்குள்ள திருவாசகத்துல எங்கெல்லாம் சரியே இருக்கு.
சக்தி உபாசனை நெறிகள்.
ஆமா, நெறிகள், அந்த நெறிகள் அதுக்காக அது வந்து உங்களை ரொம்ப வேகமா பக்தி நெறியை நமக்கு அந்த சமய நெறியை எடுத்துக்காட்டும். அதை அதில் எடுத்து சொல்லி இன்னொரு அந்த புண்ணியங்கிற வார்த்தையை வந்து நம்ம புண்ணியம் புண்ணியங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். அதுக்கு சைவத்தில் சிவ தர்மம்னு பேர். சிவ தர்மங்கள்ங்கிற வார்த்தை வந்து எப்படி கிடைக்குதுன்னா, அதாவது ஒரு தேவாரம் இருக்குது நமக்கு, பொழுது தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே. இந்த மந்திரத்துக்கு பொருள் தெரிஞ்சிட்டுனீங்கன்னா இப்ப நம்ம பேசிட்டு இருக்க கருத்தரங்க எவ்வளவு முக்கியம்னு புரிஞ்சிடும். சிவபெருமான் எந்த ஊர் இறைவன்?
இன்னம்பர்.
திரு இன்னம்பர்னு ஒரு ஊர். அங்க இருக்கிற சிவபெருமானுக்கு 24 ஹவர் என்ன வேலைன்னா தொழுது. அதைத்தான் இவ்வளவு நேரம் எல்லாரும் நீங்க பேசும்போது நினைச்சிருக்கலாம், வந்தமா ரெண்டு பாட்டை பாடணுமா, ரெண்டு பாட்டுக்கு பொருள் சொன்னோமா, சரிய கிரிய யோகம்லாம் கிட்ட யாரு சார் கேட்டா அப்படின்னு தோணிருக்கலாம். இந்த தேவாரத்துக்கு பொருள் பாருங்க, தொழுது. யாரெல்லாம் சிவபெருமானை கும்பிடுறாங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க டெய்லி. யாரு?
24 மணி நேரம் இன்னம்பர் ஈசன். அதில் நம்ம அடியார்கள் ஒருத்தர் பேசும்போது அந்த பூஜைக்கு வரையறை இருக்குது, நேர வரையறை இருக்குது, திருச்செங்கோடுலாம் சொன்னாங்களே யாரு? அது அந்த திருச்செங்கோடுலாம் ஏன் வருதுன்னா, நம்மெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே சாமி கும்பிடக்கூடாது, மறந்துடாதீங்க. அதுக்கு அந்த பாயிண்ட் தான் அது. கோயில்ல ஏன் அந்த வரையறை வச்சிருக்காங்கன்னா, சாயரட்ச பூஜை பள்ளியறை பூஜைன்னு எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, அதுக்கு மேலே நம்ம பூஜை பண்ணக்கூடாது. அதுக்கு பிறகு உள்ளது அசுர பூஜை அல்லது தீவிரமாக வழிபாடு செய்யக்கூடியவர்கள் வரங்களுக்காக ரொம்ப வலிந்து பூஜை செய்கிறவங்களுக்குரிய நேரம் அது. யாமம்னு வருது அபிராமி அந்தாதியில், சாமத்தில் பூஜை பண்ணுவாங்கன்னு இருக்குது. அதனால தான் நீங்கள் சிவதீக்கை வாங்கி சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணுறவங்களுக்கு இரவு வழிபாடு கிடையாது. இரவு வழிபாடு எப்போதான் சிவலிங்க வழிபாடு? காலையில தான், பிற்பகல் கிடையாது.
மட்டும்
எல்லா நேரமும் சாமி கும்பிடக்கூடாதுங்க, மறந்துடாதீங்க.
ஒரு
அதனால தான் சாமியை தூங்க வச்சது. சாமியை தூங்கினாதான் இவன் தூங்குவாங்கிறதுனால தான் சாமி என்னைக்கு தூங்கினாரு? ஏய், சாமியை பள்ளியறைக்கு போயிட்டாரு, வீட்டுக்கு போன்னு சொல்றதுக்கு தான் சாமி எங்க அனுப்புனது?
கோயிலுக்கு இல்லை, ஒரு கோயிலுக்கு போயிருந்தேங்கய்யா.
பள்ளியறைக்கு அனுப்புனது. ஆமா
1 மணிக்கு நட சாத்துறாங்க.
ஆமா,
நாங்கள் வெளியூர்லேருந்து வந்திருக்கிறோம், சாமி கும்பிட்டுட்டு போகணும்னு.
அந்த மாதிரிக்காக விதி விலக்காக.
அவர் என்ன சொல்கிறாரு, சாமி இப்போ தான் சாத்திட்டு வந்திருக்கா. அவருக்கு வந்து இப்போ நாம பூஜை பண்ண மத்தியானம் நாம பூஜை பண்ணுற டைம் கிடையாது.
ஆமா ஆமா,
அவர்கள் வந்து தேவர்கள் நேரம்.
தேவர்களுக்குரிய நேரம். நீங்க இதெல்லாம் நம்ம இந்த நவராத்திரிக்கு நீங்க நன்றி சொல்லணும்.
அதனால் திட்டிகிட்டே திட்டிகிட்டே திறந்து வந்தார்.
ஆமா, நீங்க வட இந்தியால 6 மாதம் பூட்டி இருக்குது எந்த கோயில்?
கேதார்நாத்.
கேதார்நாத் 6 மாத பூஜை யாரு? தேவர்கள். இதெல்லாம் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த நவராத்திரி ரொம்ப தேவை. வழக்கமா ஒரு தடவை நான் அவ்வளவு செய்திகள் பேசுனதில்லை. இந்த தடவை அபிராமி தேதி கொஞ்சம் அதிகமாக படிச்சுக்கிட்டோம். அந்த தடவை எல்லாருமே எல்லா மந்திரத்தையும் படிக்க வச்சுட்டார் பட்டர். நமக்கு பூஜை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. நீங்க வெளியே போயிட்டு வந்தாலும் 8:30 மணிக்கு மேலான பூஜை பண்ண வேண்டியதில்லை, பண்ணக்கூடாது. அதற்கு பிறகு அசுர பூஜை, அசுரர்கள் பூஜை செய்கிற நேரம். இல்லைன்னா ரொம்ப வலிந்து பூஜை செய்கிறவங்க இருக்காங்க பாருங்களா, அபிசார வேள்விகள், இந்த மாதிரி மனிதர்களுக்கு அல்லாத பூஜைகளுக்குரிய நேரம் அது. அதெல்லாம் அந்த புண்ணியம்னு சொன்னதுனால சொல்றேன். புண்ணியம்ங்கிறது புண்ணியம் பண்ணியிருக்கிறான் அப்படின்னா நீங்க நினைக்கிறீங்க தான தர்மம் பண்ணாங்க, பசிச்சவங்களுக்கு சோறு கொடுத்தாங்க அப்படின்னு, அந்த பொருள் அல்ல. புண்ணியம் என்பது தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று சாமி எதிர்பார்க்கறது என்னதெல்லாம் ஒரு லிஸ்ட் தெரிஞ்சுக்கிடுங்க. கையெடுத்து கும்பிட்டது யார்? கோயிலுக்கு வந்து பூ போட்டு கும்பிட்டது யாரு? யாரெல்லாம் பாடுனாங்க? தொழுது தூமலர் தூவி அழுதா யாரெல்லாம் இறைவனுடைய கருணையை நினைச்சு. 4 கண்டிஷன் தானுங்க. நீங்க பெரிய ஞானி ஆகனாலும் ஆகலாம். நீங்க சாமியை கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்ய தயாராக இருந்தால் சாமிக்கு மலரிட தயார், புண்ணியம் செய்வாருக்கு பூ உண்டு. சாமிக்கு மலரிட தயாராக இருந்தால் நீங்கள் அடுத்தது தொழுது தூமலர் தூவி தீர்த்தினா அழுது இறைவனை பாடுபவர்களாக தெரிஞ்ச பாட்டு பாடினா போதும். அதுக்காக சங்கீதமெல்லாம் தெரியணும்லாம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாடல் பாடுபவர்களாக இருந்தால் இறைவனுடைய கருணை நினைச்சு என்ன செய்யணும்? அழணும்.
நாம இறைவன் கருணை நினைச்சு நம்ம அழறது இல்லை, அதுதான் பிரச்சனை. மாணிக்க வாசகர் வந்து நாம வந்து காலையில வந்து 4:30 மணிக்கு வந்து திருப்பள்ளி எழுச்சி நேரத்துல நம்ம சாமி எழுப்புனா எந்திரிக்க மாட்டார். இவன் எந்திரிச்சா வரம் கேட்பான்ட்டு எந்திரிக்க மாட்டார். இவன் எந்திரிச்சிருந்தாலே வரம் கேட்பான், 11 மணிக்கு வந்தாலே வரம் கேட்பான், 5:30 மணிக்கு இன்னும் நிறைய கேட்பான்ட்டு எந்திரிக்க மாட்டார். நம்மளை கண்டு சாமி பயப்படுறாரு, அதான் உண்மை. கடவுள் ஏன் கல்லானார்? மனம் கல்லாய் போன மனிதர்களாலே ஒரு கவிஞர். ஆனா மாணிக்க வாசகர் மாதிரி நீங்க போய் பாடுனீங்கன்னா எந்திரிப்பார். எதியமை பணிகொளும் ஆறது, எனக்கு நீ என்ன டியூட்டி கொடுக்க போற அதை கேட்க தான் வந்தேன். நீ மற்றவங்களோட பார்த்து தூங்கி நடிக்கிற மாதிரி என்கிட்ட நடிக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. தூங்குற மாதிரி ஆக்ஷன் விடாத, எந்திரி முதல்ல. எனக்கு என்ன டியூட்டி தூங்கி சொல்லிட்டு திரும்ப படுத்துக்கிற. எதியமை பணிகொளும் ஆறது கேட்போம். எனக்கு என்ன வேலைன்னு சொன்னா சாமி எந்திரிப்பாரு. நாம என்ன செய்யறோம்? சாமிக்கு வேலை கொடுக்கிறோம். அங்கதான் சாமிக்கும் மாணிக்க வாசகருக்கும் நமக்குமான வேறுபாடு வருகிறது. சாமி மாணிக்க நமக்கான வேறுபாடு வருகிறது. சாமி என்ன நினைக்கிறாரு? மாணிக்க வாசகர்கிட்ட வேலையை கொடுத்துட்டோம்னா நம்ம படுத்துக்கலாம்னு நினைக்கிறாரு. நம்மளை பார்த்தா என்ன நினைக்கிறாரு? ஏ உனக்கு வரம் கேட்கறதுக்கு நேரமே கிடையாது, காலைல 4:30 மணிக்கு வரத்த ஆரம்பிச்சிருவீங்களா அப்படின்னு நம்மகிட்ட கேட்கிறாரு. உண்டா இல்லையா? இந்த வேறுபாடு தான் மாணிக்க வாசகர். எதியமை பணிகளும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் பழி எழுந்தருள். அவர் நான் எதுக்காக வந்தேன் தெரியுமா? இன்னைக்கு என்னுடைய வேலை என்னன்னு தெரியல, உன்னை கேட்டு போலான்னு வந்தேங்கிறார். அதுதான். அடுத்து நம்ம அடுத்த உரையாளரை அழைப்போம். அடுத்து சிவகுமார் சார். ரங்கநாதன் சார் ரெடியா இருக்காரா? சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே. அடுத்து நீங்க தான்.